வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். முக்கியமானதாக இன்றைய முக்கியமான விஷயம் என்னவென்றால், இன்று பாரத தேசத்தில் இருக்கும் பரதக்கண்டமாகிய இந்தியாவில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்கும் இனிய பரதக்கண்டமாகிய இந்தியாவின் சுதந்திர தின நல் வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 30/4/5126 நாள் 15/8/2025 வெள்ளிக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய முக்கிய செய்தியை தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை பதிவிட இருக்கின்றோம். இன்றைய முக்கிய செய்தி என்னவென்றால், இன்று காலை 10:04 முதல் 4 நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம். இந்த பரணி நட்சத்திரங்கிறது யம தர்மராஜனுடைய நட்சத்திரம். பரணி நட்சத்திரம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் நாம் அனைவரும் காலை 10:04 மேல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள், வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வெள்ளிக்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்கள் வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாசே ஆடி மாதம் 30/4/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 15/8/2025. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:06. அயனம் தட்சிணாயனே ருது கிரீஷ்ம ருதௌ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்பிறையாக வளர்ந்து தேய்பிறையாக தேயும் மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிறை. திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி 48 நாழிகை 54 வினாடி. பின்னிரவு 1:40 வரை. அதன் பிறகு அஷ்டம்யாம் அஷ்டமி திதி. இன்றைய சிரார்த்த திதியானது சப்தம்யாம் சப்தமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராரிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சப்தம்யாம் சப்தமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆவணி மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிறை சப்தமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். என்ன இவர் பஞ்சாங்கத்தில் வந்து இப்படி சொல்கிறார், எல்லாரும் பஞ்சாங்கத்தில் இது ஆடி மாதம்தான் சொல்கிறா, இவர் வந்து என்ன மாற்றி சொல்கிறாரே அப்படின்னுட்டு உங்கள் எல்லாருக்கும் சந்தேகமானது வரும். நியாயம்தான் உங்கள் சந்தேகம். ஆனால் தர்மசாஸ்திரத்தில் சிரார்த்த திதியை பொறுத்தமட்டில் ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினமானது அன்று முதல் மறு தமிழ் மாதமானது ஆரம்பிக்கிறது. அந்த தமிழ் மாதத்தை வைத்துத்தான் அனைவரும் அவர் அவர்கள் குடும்பத்தில் தாயாரோ தகப்பனாரோ இறந்த திதியை அதன் பிரகாரம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நாம் வீடியோ பதிவில் பதிவிடப்பட்டு வருகின்றோம்.
இன்றைய வாசரமானது பிருகவாசரே, கிழமை வெள்ளிக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அஸ்வினி நட்சத்திரம் 9 நாழிகை 55 வினாடி காலை 10 மணி 4 நிமிடம் வரை. அதன் பிறகு அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரமானது நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே, பூலோகம் முழுவதும் ஆடி மாதத்தில் அஸ்வினி நட்சத்திரம் மற்றும் அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் ஆகிய இந்த இரண்டு நட்சத்திரங்களில் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக நிச்சயமாக கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை 10 மணி 4 நிமிடம் வரை அமிர்த யோகம், அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய விசேஷமானது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய ராகு காலமானது காலை 10 மணி 36 நிமிடம் முதல் நண்பகல் 12 மணி 6 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 3 மணி 6 நிமிடம் முதல் மாலை 4 மணி 36 நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை 7 மணி 36 நிமிடம் முதல் 9 மணி 6 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6 மணி 6 நிமிடம் முதல் 8 மணி 6 நிமிடம் வரை சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 10 மணி 4 நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் நாளாக இருப்பதால் காலை 10 மணி 4 நிமிடத்திற்கு மேல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சூலமானது மேற்கு, பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம் உத்தரபுல்குனி நட்சத்திரம் உத்தரம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 4 மணி 32 நிமிடம் முதல் காலை 10 மணி 4 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 10 மணி 4 நிமிடம் முதல் பிற்பகல் 3 மணி 39 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 3 மணி 39 நிமிடம் முதல் இரவு 9 மணி 14 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அஸ்த நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 14 நிமிடம் முதல் பின்னிரவு சனிக்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 49 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.